Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலமா யார் யாரெல்லாம் வந்து இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், மேலும் எந்த மாதிரியான தகுதிகள்லாம் வந்து இருக்க வேண்டும் சொல்லிட்டு அனைத்து விதமான தகவலையும் நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தகுதியான விடுபட்ட பெண்களுக்கு உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து இதை நடைமுறைப்படுத்தும் வகையில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த உரிமைத்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பெண்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்களை உடனடியாக ஆய்வு செய்து இரண்டு மாதத்திற்குள் அவர்களுக்கு உரிமைத்தொகை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த முறை மகளிர் உரிமைத் தொகைக்கான விண்ணப்பங்கள் ரேஷன் கடைகள் மூலம் விநியோகிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மக்களுடன் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெற முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது முகாம்கள் மாதிரி வந்து ஏற்பாடு செஞ்சு அதன் மூலயமா வந்து மனுக்கள் பெற முடிவு செய்திருக்கதா வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. எனவே அதற்கான முகாம்கள் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டாரங்களிலுமே இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பிப்பதற்கு எந்த மாதிரியான தகுதிகள்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கும் ஒருவர் இருபத்தி ஒரு வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு இருபத்தி ஒரு வயது கம்ப்ளீட் ஆனதான் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும். மேலும் குடும்ப அட்டையில் ஆண் வந்து குடும்பத் தலைவராக குறிப்பிடப்பட்டு இருந்தால் அந்த குடும்பத் தலைவரின் மனைவி குடும்பத் தலைவியாக கருதப்படுவார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சப்போஸ் வந்து இருபத்தி ஒரு வயதுக்கு உள்ள பெண்கள் யார் வேணாலும் அந்த அட்டையில் பேர் இருந்தது அப்படின்னா அவங்களும் வந்து குடும்ப தலைவியாக வந்து கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்களுடைய ரேஷன் கார்டில் யாராவது ஜென்ஸ் வந்து அதாவது ஆண்கள் வந்து குடும்பத் தலைவராக குறிப்பிட்டிருந்தால் இருபத்தி ஒரு வயதுக்கு உட்பட்ட பெண்கள் யாராவது அந்த குடும்ப அட்டையில் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து குடும்பத் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த கண்டிஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் ஆண்டு வருமானம் ஈட்டும் குடும்பங்களுக்கு உரிமைத்தொகை கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வருஷத்துக்கு நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா வந்து சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உரிமைத்தொகை கிடைக்காது.
மத்திய மாநில அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை பெற விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. State government plus central government ரெண்டு ஜாப்லேயும் இருக்கிறவங்க வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. மேலும் அந்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதற்கும் வந்து இந்த உரிமைத்தொகை விண்ணப்பிக்க முடியாது. மேலும் சொந்த பயன்பாட்டிற்காக கார், ஜீப், டிராக்டர் போன்ற கனரக வாகனங்கள் போன்றவற்றை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த திட்டத்தில் வந்து இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சொந்த பயன்பாட்டிற்காக ஓன் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சொந்த பயன்பாட்டிற்காக வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. அதுவே நீங்கள் டிராவல்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். மேலும் ஏற்கனவே முதியோர் ஓய்வூதியம், விதவை ஓய்வூதியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்காது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரியான விதவை பென்ஷன், அப்புறம் முதியோர் ஓல்டேஜ் பென்ஷன்லாம் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்திற்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இ சேவை மையங்கள் மூலமாக வந்து போன வருஷம்லாம் வந்து விண்ணப்பிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அதை வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சுருக்காங்க. நீங்கள் ம மனு கொடுக்கறது மூலயமா தான் வந்து இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முகாம்கள் நடக்கும்போது டைரெக்டாக போயிட்டு மனு கொடுங்க. அதுக்கப்புறமா வந்து இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து விண்ணப்பிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.